தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Karur துயரம் இருக்குல்ல, இதுக்கு அடுத்து நடந்துட்டு இருக்க ஒரு ஒரு அப்டேட்ஸை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நான் அவங்கள பார்க்க கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, அவங்க குறைகளை கேட்க கூடாது, அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது. என்னதான் சார் உங்க எண்ணம்?
CBI team எப்போ தமிழ்நாட்டுக்கு வர போகிறாங்கன்னு பல பேரும் கேள்வியை மனசில் சுமந்துட்டு இருந்தீங்களே, இனிமேல் அந்த கேள்வி வேண்டாம் மக்களே, ரீச் ஆயாச்சு. CBI team நம்ம கரூர் இருக்குல்ல, அங்கேயே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டாங்க. இந்த டீமுக்கு தலைமை யார் தெரியுமா? பிரவீன்குமார் IPS. இவர் கூடவே பார்த்தீங்கன்னா ADSP Mukeshkumar and DSP Ramakrishnan அடுத்தடுத்த நிலை அதிகாரிகளும் இருக்காங்க. இதில் என்னன்னா 1+1 அப்படின்ற வீதத்தில் டீமை பிரிச்சிருக்காங்க. அதாவது ஒரு அதிகாரி கூட இன்னொரு அதிகாரி, இன்னொருத்தர் கூட இன்னொருத்தர்ன்ற மாதிரி, ஒரு அதிகாரிக்கு ஒருத்தர் ஓகேவா, 1+1 இப்படி கிட்டத்தட்ட 6 பேர் கொண்ட அந்த பெரிய குழுவாக தான் இந்த குழுவை பார்க்க முடியுது. ப்ரோ டீம் ரொம்ப சின்னதாக இருக்கேன்னு இப்போ ஃபீல் பண்ணாதீங்க மக்களே. ஸ்ட்ரென்த்தை அவங்க நினச்சா ஏற்றிக்கவே முடியும். எனக்கு தெரிஞ்சு 12 பேர் எப்போவுமே இது போல் டீம்னு ஃபார்ம் பண்ணாலே கண்டிப்பாக உள்ளே இருப்பாங்க. இந்த கேஸ் சார்ந்து அந்த 12 பேர் எதிர்பார்க்குறேன், அதுக்கு மேலே எதிர்பார்க்குறேன். இவங்க முதற்கட்ட வேலையாக இந்த பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களே, கரு துயரத்தில் சிக்கி உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினர், காயம்பட்டவங்க, அவங்கள சந்தித்து பேச போகிறாங்க. இதை பேச போகிறாங்கன்றதை விட விசாரிக்க போகிறாங்க. பட் அந்த மக்களோட துயரத்தில் பங்கெடுத்துக்கிற மாதிரியும் அவங்கள மேலும் கஷ்டப்படுத்தாத வகையில் கேள்விகளை கொஞ்சம் பாலிஷாக தான் கேட்க போகிறாங்க. அதனால தான் பேச போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இது எண்ட் ஆஃப் the டே விசாரணை நம்ம பார்க்க முடியறதா இருக்கும். CBI கிட்ட இந்த SIT officials இருக்காங்களே, அவங்க இந்த வழக்கு சார்ந்து இது வரைக்கும் விசாரித்து விஷயங்கள் எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணியிருப்பாங்களே, அதை சப்மிட் பண்ணிட்டாங்க. இந்த கரூர் சுற்றுலா மாளிகை ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே தான் SIT முகாமிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க அந்த இடத்த காலி பண்ணிட்டாங்க. Because தனிநபர் ஆணையமும் கலைக்கப்பட்டாச்சு, SITயும் கலைக்கப்பட்டாச்சு. இதுக்கப்புறம் இந்த கரூர் துயரம் சார்ந்து ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறது ஒரே ஒரு ஏஜென்சி தான், அது இந்த CBI மட்டும்தான். இதுக்கு மத்தியில் இந்த காலி பண்ணப்பட்ட SIT office இருக்குல்ல, அதுக்கு அருகில் அந்த வளாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு Pendrive ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்குங்க. எரிஞ்சு போன நிலையில் ஒரு Pendrive, 32 GB Pendrive ஒன்று. ஆக்சுவலாக இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். இந்த கரூர் துயரம் இது சார்ந்த ஒரு சின்ன துணுக்குனாலும் அது பூதாகரமாக மாறிடும்.
இதை பல பேர் என்ன நினச்சிட்டாங்க, ஓகே ஒரு கீ எவிடன்ஸ் போல இருக்குதா, இதை வந்து அழிக்க முற்பட்டிருக்காங்க ஆஃபீஸர்ஸு, நல்ல வேளை CBI officials கிட்ட கிடச்சிச்சு அது இதுன்னு அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே, சினிமாலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க, அந்த அளவுக்குலாம் நீங்கள் டீப்பாக போக வேண்டாம். ஆக்சுவலாக என்ன தெரியுமா, ஒரு ஃபார்மாலிட்டி ஒன்று இருக்குது. ஒரு விசாரணை ஆணையர் ஒரு விஷயத்தை ஃபுல்லாக விசாரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு டீமே விசாரிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த விசாரணை முடிஞ்ச பிற்பாடோ இல்லைனா அந்த ஆவணங்கள்லாம் தாக்கல் பண்ண பிற்பாடோ அவங்ககிட்ட எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குல்ல, அது வெளியே போயிடக்கூடாது சொல்லிட்டு அதை எரிப்பாங்க. இந்த ப்ரொசீஜர் இருக்குது. அதில் ஒன்றா கூட மேபி அந்த Pendrive இருந்திருக்கலாம், இல்லைனா SIT team வரத்துக்கு முன்னாடியே அந்த Pendrive அங்கே கடந்திருக்கலாம். அதெல்லாம் தாண்டி நீங்கள் பல பேர் டவுட் பண்ணுறீங்களே, இந்த வழக்குக்கு இதுக்கு சம்மந்தப்பட்ட பென்ட்ரைவாக இருக்குமோ, முக்கியமான வீடியோஸ் அடங்கின பென்ட்ரைவாக இருக்குமோன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷன் வர முடியாதுங்க. அது CBI அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்க தான் அதை கன்க்ளூட் பண்ணி சொல்லணும். அது வரைக்கும் நாம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம கதை கட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா உண்மையை தேடி தேடி போயிட்டே இருப்போம், கடைசியில் கிடைக்காம போயிடுவது. அதாவது தவெகவினர் சார்ந்து பல பேர் என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்களே, நான் சொல்ல விரும்பல, நாகரிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஒரு மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி பேசுகிறவங்க இதை பற்றியும் பேசணும்ல, ஆனால் இதெல்லாம் பேச மாட்டுறாங்க. அதாவது ஒரு கட்சி ரீதியாக நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாலும் சரி, சித்தாந்த ரீதியாக ஸ்டாண்ட் எடுத்தாலும் சரி, அந்த கட்சி ஒரு தப்பு பண்ணால் அதை தப்புன்னு ஒத்துக்காம அது பயங்கரமாக உண்மைன்ற மாதிரி பேசுவீங்க. ஒரு சித்தாந்தம் ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சித்தாந்தத்துக்கு எதிராக ஒரு விஷயம் உண்மையில நடக்குது அப்படின்னா நீங்கள் அதை பார்த்துட்டு கண்டும் காணாமல் போயிட்டு இந்த சித்தாந்தத்தில் வராதுப்பான்ட்டு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவீங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருந்தால் உண்மை எப்பவும் மக்களுக்கு தெரிய வரவே வராதுங்க. 109 மக்களுக்கு காலை உணவு வழங்கியிருக்காங்க இந்த தவெகவினர். எங்க சேப்பாக்கத்தில். அதான் இங்கே ஹைலைட்டு. இந்த பங்களிப்பாளர்னு பார்த்தீங்கன்னா 120வது வட்ட கோபின்னு ஒரு பர்சன் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக உதயநிதி வர்சஸ் விஜய் நடக்குமான்னு தெரியல, கற்பனை தான். ஆனால் யோசிச்சு பாருங்களேன், 2026 சட்டப்பேரவை தேர்தலில் உதயநிதி அவர்கள் நிற்கிற அதே தொகுதியில் விஜய் அவர்கள் மட்டும் நிற்கிறாங்க அப்படின்னா யார் டெபாசிட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? Okay, right. Chennai கிழக்கு மாவட்டத்தில் விஜய் விலையில்லா விருந்தகம், மருந்தகம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது விருந்தகம். அதாவது மக்களுக்கு அவங்க இலவசமாக உணவு வழங்கியிருக்காங்க. நாம ஒரு கட்சி சார்ந்து விமர்சிக்கிறோம் அப்படின்னா அவங்க தப்பு பண்ணும்போது விமர்சிக்கிறோம், அவங்க சரியான விஷயங்கள் பண்றாங்கன்னா அதையும் வெளியே கொண்டு வரணும். அதை விட்டு ஒரே கட்சி மாட்டுச்சுன்னு போட்டு அடியடின்னு அடிக்கிறதெல்லாம் ஏற்க முடியாத ஒரு விஷயம். இப்போதைக்கு தமிழ்நாட்டில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிறது இவங்க தான். பெண்கள் பாதுகாப்பு அண்ட் பாலின நீதி கூட்டு இயக்கம், இது சார்பில் 13 பேர் அடங்கிய ஒரு டீமுங்க. என்ன ப்ரோ புதுசாக இருக்கு, நான் கேள்விப்பட்டதுலேயும் கேட்டிங்கன்னா நிறைய பேரும் கேள்விப்படலை, சட்டுன்னு ப்ரெஸ் மீட்டை வைக்கவே பல பேரும் கேள்விப்பட்டாங்க. உண்மை கண்டறியும் குழு, என்ன அது இந்த NDA அனுப்பிச்சு விட்டாங்க அந்த குழுவான்னு கேட்டிங்கன்னா அது வேற குழு, இது வேற குழு. அந்த குழு சார்ந்து தெரிஞ்ச அளவு கூட இந்த குழுவை பற்றி பெருசாக இங்கே தெரியல. கடந்த 9 and 10ஆம் தேதி வாக்கில் இவங்க ஃபுல்லாக ஆய்வு பண்ணியிருக்காங்களாம் இந்த கரூர் துயரத்தை பற்றி. கரூர் துயரம் சார்ந்து உண்மை கண்டறியும் குழு இவங்க, ஓகேவா?
இவங்க அந்த சேகரித்த தகவல்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ரிப்போர்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டு அதை வச்சுக்கிட்டு செய்தியாளர்களை சந்திச்சாங்க. ஆக்சுவலாக இவங்க செய்தியாளர்களை பெருசாக சந்திச்சு அனுபவம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ப்ரெஸ் பீப்புளை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னாலே நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பதட்டப்படக்கூடாது, வார்த்தைகளை தெளிவு இருக்கணும், நடுங்கக்கூடாது. நான் எது எதெல்லாம் கூடாதுன்னு சொன்னனோ அதெல்லாம் இங்கே இருந்துச்சு அவங்க கிட்ட. இவங்களுக்குள்ளே தெளிவு இல்லைங்க. ஒருத்தர் ஒரு நம்பர் சொல்கிறாங்க, இன்னொருத்தவங்க அந்த நம்பரில் அப்படியா இல்லையே அப்படின்றாங்க, இன்னொருத்தவங்க அந்த நம்பர் இல்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் நடந்துச்சாங்க. அந்த டீமில் இருக்க எல்லாரும் ஒரே மாதிரி நம்பர்ஸை மனசில் வச்சிருந்தா மட்டும்தான், ஏன்னா ரிப்போர்ட்னு ஒன்று தானே இருக்க முடியும், அதை நீங்கள் மனசில் வச்சிருந்தா மட்டும்தான் கரெக்டாக பேச முடியும். அதுலேயே நீங்கள் குழம்பி இருந்தீங்கன்னா ப்ரெஸ் பீப்புள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? ஏன்னா இவங்களோட குழப்பம் இருக்குல்ல, அதுவே கடைசியில் மைனஸாக முடிஞ்சிச்சுங்க அவங்களுக்கு. ஏன்னா செய்தியாளர்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க பேச்சு எப்படி இருந்துச்சுன்னா, விஜய் தான் காரணம், அதாவது மற்றவங்க மேலாம் ஒரு பர்சன் கூட கை காட்டல, அவங்க விஜய் தான் காரணம்ட்டாங்க எல்லாத்துக்குமே. அங்கேருந்து செய்தியாளர்களுக்கு ஒரு கட்டத்தில் என்னது இது, எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம்னா அப்போ மற்றவங்க மேலே ஒரு பர்சனோட தப்பு இல்லையான்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை சார், போலீஸ் மேலே தப்பு இருக்குது, நாங்கள் அதை பற்றி இந்த ரிப்போர்ட்டில் அங்கங்கே சொல்லியிருக்கோமேன்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? போலீஸ் சார்ந்த விஷயத்த அங்கங்கே, ஆனால் விஜய் மேலே தான் தப்புன்றத பெரும்பாலும் பல இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன ப்ரோ சொன்னாங்கன்னு கேட்குறீங்களா? சொல்கிற மக்களே, எந்த ஏற்பாட்டையும் தவெக ப்ராப்பராக செய்யவே இல்லை. கரூர் துயரத்தில் எந்த சதியும் நடக்கவே இல்லைன்ட்டாங்க. சரி, இதுக்கான எவிடன்ஸ் என்னங்க இருக்குன்னு கேட்டால் பெருசாக அவங்க கையில் எதுவுமே கிடையாது. ஓகே, விஜய் தாமதமாக வந்தார்ல, இதுதான் அடுத்தடுத்த தாமதங்களுக்கு காரணமாக அமைஞ்சிருச்சு. அதான் அவர் லேட்டாக வந்ததான் பிரச்சனை காரணன்றதை இப்படி சுற்றி சொல்கிறாங்க. விஜய் வேணும்னே தான் திட்டமிட்டு காலதாமதம் பண்ணாராம். ஆக்சுவலாக என்ன இப்போ சொல்ல வராங்க, அப்போது 41 பேர் சாகட்டும் அப்படின்னு தெரிஞ்ச விஜய் வந்தாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்படி மென்ஷன் பண்ணலை, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. கூட்டம் அதிகமாக கூடட்டுமே, நம்ம கெத்தை காட்டுவோமே அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்திருக்க மாதிரி தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. விஜயோட வாகனம் இருக்குல்ல, அது தப்பான பாதையில் வந்ததாகவும் அவங்க சொல்கிறாங்க. எனக்கு ஒன்று புரியல, இப்போ போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க, அந்த இடத்துக்கு வராங்களே அவங்க சார்ந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க. போலீஸ் வழிகாட்டாமே அந்த வாகனம் தப்பான பாதைக்கு வந்திருக்கும். ஸோ அவங்க யார் மேலே குற்றம் சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ரைட்டு விடுங்க. இது விஜய்க்கு மக்கள் மேலே அக்கறையே இல்லை அப்படின்றத காட்டுது. மதிய நேரம் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேலதாளம் ஆட்டம் பாட்டுன்னு மக்கள் அப்படி இருந்தாங்க. விஜய் வண்டி வந்தப்பதான் போலீஸார் அங்கே வந்தாங்க. ரசிகர் கூட்டம் காட்டி கட்சி நடத்திடலாம் அப்படின்னு எண்ணம். இதெல்லாம் யார் சொல்றா? உண்மை கண்டறியும் குழுன்னு. ஆனால் சில அரசியல் கட்சிகள் சொன்னாங்கல்ல, அந்த குற்றச்சாட்டுகளை அடி மாறாமல் வார்த்தை மாறாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வெளியிட்டு எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு அவங்க பேசியிருந்தது. இது மட்டும் இல்லாமல் விஜயோட கவனம் ஈர்க்கிறதுக்காக தான் செருப்பு வீசப்பட்டுச்சான். இது அவங்க எந்த முகாந்திரம் அடிப்படையில் இந்த வார்த்தைகளை சொல்றாங்கன்னு தெரியல. கேட்டால் அங்கே இருந்திருப்பாங்களா அருகில், அவங்க சொன்னதா சொல்றாங்க. சரி, அவங்க பேர்ல வெளியிட முடியுமா? வாய்ப்பு இல்லைல்ல. ஓகே, இதுதான் இங்கே இருக்கிறதுலே கொஞ்சம் ஹாஷான வார்த்தைகளாக பார்க்குறது. அதாவது தவெக ஒரு கட்சியே இல்லைன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒழுங்காக கட்டமைக்கப்பட்ட கட்சியினர் இருக்காங்களே, அவங்க தங்கள் தலைவரோட பேனர் இருக்குல்ல அதெல்லாம் கிழிக்க மாட்டாங்க.
என்ன சொல்ல வராங்க புரியுதா? ஓகே, இவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டே இருந்தாங்க. நடுவில் செய்தியாளர்கள் மடக்கி மடக்கி கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சாங்க பாருங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ளேயே குழப்பம் உச்சத்துக்கு போயிடுச்சு. நம்பர்ஸை அவங்க மாறி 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 சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடமே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க கிட்டத்தட்ட. எதுக்காக ஒரு ஒரு கட்சியும் செய்தி தொடர்பாளர்னு ஒருத்தர் வச்சிருக்காங்க? ஏன்னா ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு உங்களுக்கு அந்தளவு நிதானம் தேவை. வார்த்தை பிரயோகம் இருக்குல்ல, அது ரொம்ப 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 உன்னிப்பாக இருக்கணும். ஒரு விஷயம் ஒரு நேரத்தில் சொல்கிறீங்கன்னா நீங்கள் பல மணி நேரம் கழித்து கேள்வி கேட்டாலும் அதே ஆன்சரை கரெக்டாக கொடுக்கணும். இந்த அளவுக்கு விஷயங்களை இல்லாமல் நீங்கள் ப்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா சோலி முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக இதெல்லாம் தேவையற்ற பேச்சு தாங்க. ஏன்னா இது இன்னும் அவங்க சிக்கலாக்கிட்டு போகிற மாதிரியே இருக்குது. அதான் CBI வந்துட்டாங்களே, அவங்க இதுக்கப்புறம் விசாரித்து என்ன நடந்துச்சுன்றதை கரெக்டாக சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி எதுக்காக இது போல் டீமை ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து உண்மை கண்டறியும் குழுன்னு இதுதான் உண்மைன்னு அடித்து சொல்லி அதை மக்கள் மத்தியில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நம்ப வைக்க ட்ரை பண்ணி எதுக்கு இதெல்லாம்? இதுலேருந்து இன்னும் பல பேரும் கேள்வி வரும், சந்தேகம் தான் வந்து தொலைக்கும். அதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணாமே இருந்துட்டு போயிடலாம். எதுக்கு திரும்ப திரும்ப இந்த குழப்பற முயற்சி நடந்துகிட்டு இருக்குன்னு தான் லிட்டரலாக புரியல மக்களே. ஆனால் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க டிவிகேல தான் எனக்கு தெரிஞ்சு மற்ற கட்சியினர்களோட தொண்டர்கள் கூட அவங்க இந்த பட்டன் ஃபோன் இருக்குல்ல, அதுலேருந்து பரிணமிச்சு அதுக்கப்புறம் டச் ஃபோனுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் டிவிகே விர்ச்சுவல் வாரியர்ஸை பொறுத்த வரைக்கும் பசங்க பிறந்ததுமே சோறு விட்டுறது கூட இந்த டச் ஃபோனை தான் வச்சு வச்சு பழக்கப்படுறதுனால என்னவோ தெரியல, எங்கெங்க மூலையிலேருந்து என்னென்ன ஃபோட்டோ இமேஜ் விஷுவல்ஸ் என்னென்ன ஆக்சசபிளாக இருக்குமோ எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. நீங்கள் எப்படி இப்படி பேசுறீங்க, அப்போ நீங்கள் யார் அப்படின்ட்டு தேடுறாங்க. தேடிட்டு ஏதோ பல வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்களை எடுத்து போட்டு நீங்கள் தானே இது அப்படின்னுறாங்க. அதே போல் இப்போ ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ். என்ன தெரியுமா, அந்த சந்திப்பில் பேசினாங்களே, இவங்க யார் ஒவ்வொருத்தரும் அப்படின்னு டிவிக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் தேடிட்டு இருக்காங்க. இதில் மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் அவர்கள் இருக்காங்களே, அவர் அருகில் நிற்கிறாங்களே ஒருத்தவங்க, நீங்கள் தானே அது அப்படின்ட்டு அந்த ப்ரெஸ் மீட்டில் கலந்துட்டு இருந்தவங்க சார்ந்து அடையாளம் கண்டுபிடிக்கிற வேலையை டிவிகே விர்ச்சுவல் வாரியர்ஸ் பெருசாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கமல் சார் எந்த கட்சியோட டிக்கெட் மூலமாக எம்பி ஆயிருக்காரு? ஓகே. கமல் சார் என்ன பேசினார் கரூர் துயரத்தை பற்றி? ஓகே. யாரு கூட கரூருக்கு போனார்? ஓகே. அப்போ நீங்கள் எதுக்காக இவ்வளோ விஷயங்களை விஜய் மேலே தான் தப்பு, அந்த கட்சி மேலே தான் தப்புன்றதை ஆணித்தனமாக அடித்து சொல்கிறீங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி. ஓகே, அப்போ நீங்கள் யாருக்காக வேலை பார்க்குறீங்க அப்படின்ற கேள்வி நான் எழுப்பல. இந்த கம்பேரிசன் ஃபோட்டோவை எடுத்து போட்டு டிவிகே விர்ச்சுவல் வாரியர்ஸ் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தவெக நிர்வாகிகள் 2 பேர் கைது பண்ணப்பட்டிருந்தாங்களே, மதியழகன் அண்ட் பவுன்ராஜ். இந்த 2 பேரையும் ஒரு வழியாக வெளியே விட்டாங்க மக்களே. இதை அந்த கட்சியினர் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கரூர் துயரத்துக்கு பிற்பாடு முத முறையா விஜய் அவர்கள் இந்த பனையூர் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே வந்திருக்காரு. அது எதுக்காக நினைக்கிறீங்க? இப்போதைக்கு வெளியே இருக்க தகவல், அந்த 2 நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்கள சந்திக்கிறதுக்காக விஜய் அவர்கள் இந்த ஆஃபீஸ்க்கு வந்ததா சொல்லப்படுது. ஆனால் கரூர் துயரத்துக்கு அப்புறம் அவர் இங்கே வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்குங்க. இன்னொரு பக்கம் யாருன்னு தெரில ஒரு பெருசா, ஆனால் சோஷியல் மீடியாவில் வீடியோ போட்டிருக்காப்புல. என்னென்ன சொல்றாரு தெரியுமா?
ஏதோ சிறையிலேருந்து வெளியே வந்துட்டாங்களா அவங்க, இதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் தாவேக்காவினரை தற்கொலைகள்னு சொல்கிறாங்கன்னு அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசியிருக்காப்புல. எனக்கு ஒன்று புரியல, அரசியல்வாதிகள் பல பேரும் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. வெளியே வர்றப்ப சும்மா வருவான்னு நினச்சிட்டு இருக்காரு அவரு. தடபுடலாக இருக்கும் பயங்கரமா. ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஜெயிலுக்கு போன பல பேரும் வெளியே வர்றப்ப எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்குன்னு அண்ணனுக்கு தெரியுமா இல்லையோன்னு தெரியல. பல பேர் உதாரணத்துக்கு சொல்ல முடியும். எதுக்கு இப்போ அவங்க மனசை ஹர்ட் பண்ணிக்கிட்டு. ஆனால் இது போல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருந்திருக்காது. ஆனாலும் தவெக மேலே கோபத்தை அதிகமாக காட்டணுன்ற ஒரே பேரில் இது போல வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரிலங்க. அவர் பேசுகிறத நீங்களே கேளுங்களேன்.
அதாவது இவங்களை வந்து தற்கூரின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து व्यசனப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. எங்களை எவ்வளவு தற்கூரிலாம் சொல்லாதீங்கன்றாங்க. ஆனா இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணாங்கன்னா அவங்க தற்கூரின்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க? இப்ப இங்க பாருங்க, செப்டம்பர் 27th இந்த கரூர் கூட்ட நெரிசல் நடந்துச்சு. அதனுடைய விளைவா வந்து என்ன பண்ணாங்கன்னா, மாநில அரசு வந்து புலன் விசாரணையை வந்து தொடங்குனாங்க. அருணா ஜெகதீசன் ஆணையத்தை போட்டு இதுல வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சென்னை உயர் நீதிமன்றம் வந்து ஒரு SIT அமைச்சிச்சு அஸ்ரா கார்க்கினுடைய தலைமையில. அவங்களும் கிட்டத்தட்ட வந்து அவங்களுடைய வேலையெல்லாம் பார்த்து நெருங்கிட்டாங்க. என்ன வேலை நடந்துச்சுன்னு சொல்றதெல்லாம் எடுத்துட்டாங்க. எல்லாம் அந்த பேருந்தெல்லாம் பறிமுதல் பண்றதுக்கான நடவடிக்கையெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. இதன் தொடர்ச்சியா வந்து 3 மாவட்ட செயலாளர்களை வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருந்தாங்க, நீதிமன்ற காவல்ல வந்து வச்சிருந்தாங்க. இப்ப வந்து இவங்க தவெக தரப்புல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றத்திற்கு வந்து போயிருக்கிறாங்க. எதுக்குன்னா எங்க மேல வந்து தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போய் எங்களுக்கு CBI விசாரணை வேணும்னு சொன்னாங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் வந்து CBI விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டு இருக்குது. அதனால என்னன்னா, மாநில அரசு அமைச்ச அந்த அருணா ஜெகதீசன் ஆணையமும் சஸ்பெண்ட் ஆயிருச்சு. உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் அமைத்த SITயும் வந்து கலைக்கப்பட்டு விட்டது. அதனால இவங்க வந்து யாரும் நீதிமன்ற காவல்ல எல்லாம் இருக்க வேணாம், வெளியே வந்துடலாம்ன்றதுதான் வந்து அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். அதனால என்ன பண்ணாங்கன்னா, 3 மாவட்ட செயலர்கள் வந்து அந்த ஜாமீன் போட்டாங்க. ஒருத்தர் வந்து ஜாமீன் போட்டிருக்காரு, கொடுத்திருக்காங்க. ஒருத்தரை வந்து நீதிமன்ற காவல்ல இருந்து விட்டுட்டாங்க. இதுக்கு இந்த லாயர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இனிப்பு கொடுத்து கொண்டாடுறாங்க. என்னமோ சுதந்திர போராட்டத்துக்கு போய் ஜெயிச்சு வெற்றி பெற்று வந்த மாதிரி இனிப்பு கொடுத்து மயில்றாங்களே, இவங்களை என்னன்னு சொல்ல, தற்கூரின்னு சொல்லாம என்ன பண்ண? ஆனா சின்னவங்க தான், வயசு பசங்க தான் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா வயசான இந்த லாயர்ஸ் கூட வந்து இப்படிதான் இருக்காங்க. இந்த தாவைக்கால இருக்க லாயர்ஸ் இப்படிதான் இருக்கிறாங்க. அப்ப இவங்க தற்கூரின்னு சொல்லி சொல்லாம நம்ம வந்து என்னத்தை சொல்லி சொல்றது? யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு தற்கூரித்தனமா இருக்கிறதுனாலதான் இந்த கட்சி வந்து உருப்படாமலே வந்து போகுது. இந்த கட்சி வந்து உண்மைக்கே இது வந்து கட்சி கிடையாது, இது வந்து ஒரு இயக்கம் தான். இது ஒரு கும்பல், ஒரு கூட்டம் தான் சொல்ல முடியுமோ. தமிழக வெற்றி கழகம்லாம் சொல்லக்கூடாது. ஒரு கட்சியே கிடையாது, அது ஒரு கும்பல் கூட்டம் தான். ஏன்னா இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. இவங்க கையில கொண்டு போய் நாட்டை கொடுத்தா நல்ல வேளை தேர்தலுக்கு முன்னாலேயே இவங்களுடைய வண்டவாளம்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த கும்பலுக்கெல்லாம் வந்து யாரும் வந்து வாக்களிக்க மாட்டாங்க. மக்கள் எல்லாரும் ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க அவங்க மேல. இப்படி ஒரு தற்கொலைத்தனமா நடந்துகிட்டு இருக்கிற இந்த கும்பலை பத்தி என்னத்த சொல்ல?
நாகரிக அரசியலை பற்றி பல பேர் கிளாஸ் எடுப்பாங்க. ஆனால் இது போலாம் செயல்படுறதுக்கு பேர் நாகரிகமா? அதாவது மக்களிடம் ஒரு சாரி கூட கேட்காத பிண நாயகனா இந்த ஜனநாயகன் இப்படிலாம் கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு கட்சி சார்ந்து செயல்படுற, சம்பளம் வாங்கிட்டு செயல்படுவாங்கள பல பேரும், அதுக்கு ஒரு வரம்பு இருக்குங்க. அதை விட்டு உங்கள் கட்சி சார்ந்து நீங்கள் பெருமையாக பேசலாம். அதுக்காக ஆப்போசிட்ல இருக்கவங்கள தரம் தாழ்ந்து பயங்கரமாக விமர்சிக்கிறதெல்லாம் எப்படி சரியான விஷயமா எடுத்துக்க முடியும்? இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும், எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் சேர்த்து பொருந்தும். ஏதோ ஒரு நடிகர் கூத்தாடி அப்படின்ற ஒரே காரணத்துக்கு விஜய் நாங்கள் இந்த அளவுக்கு அடிப்போம்பா சோஷியல் மீடியா முழுக்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு வேர்ச்சுவல் வாரியர்ஸில் மற்ற கட்சிகளோட கம்பேர் பண்ணுறப்ப டிவிக்கு கொஞ்சம் மேலேயே இருக்குது டாப்லேயே. ஏன்னா அவங்க திருப்பி அடிக்கும் போதெல்லாம் எவிடன்ஸ் பயங்கரமாக எடுத்து எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் முதல்ல மாற்றணுங்க. தேர்தல் வரப்போதில் அதை முடிவு பண்ணிட்டோம், என்ன நடக்கட்டும் ஏது நடக்கட்டும் இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இது போல் பயன்படுத்துறது, பர்சனல் விஷயங்களை எடுத்து அதை பொது வெளியில் பேசுறது, இதெல்லாம் நல்லா இல்லை. ஏன்னா விஜய் அவர்கள் சார்ந்து பல பேரும் டிவி ஊடக நிகழ்ச்சிகளை பேசும்போதே வாடா போடான்றாங்க. இதெல்லாம் ஏற்றக்கூடிய விஷயமா இருக்குது. பதிலுக்கு அவங்களும் அதே போல் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அரசியல் நாகரிகம்னா எப்படி இருக்கணும்னு மற்றவங்க கிளாஸ் எடுத்தால் போதாது, நம்ம அது போல் ஒழுங்காக வாழணும். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசில் ஒரு ஒரு வினா இருக்குது. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. CBI விசாரணை மூலமாக யார் உண்மையிலேயே அம்பலப்படுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.